சினிமால ஹீரோவா இருக்கிறவங்க அரசியல் களத்துல தலைவராக முடியும்னு நினைக்கிறீங்களா? பல சினிமா நடிகர் பார்த்தீங்கன்னா அரசியலுக்கு வந்த வண்ணமே இருக்காங்க. ஸோ இதுக்கான காரணங்கள் தான் என்ன? அவங்க உண்மையிலேயே மக்களுக்கு நல்லது செய்யணும்னு நினைச்சு வராங்களா, இல்ல தன்னோட ஃபேன் பேஸை பயன்படுத்தி ஒரு பவரை பிடிக்கணும் அப்படின்னு வராங்களா? ஸோ இது எல்லாத்தையும் இதோட உண்மைத்தன்மை என்ன அப்படின்றதையும் நம்ம இந்த வீடியோல பார்க்க போறோம். ஸோ வாங்க வீடியோக்குள்ள போலாம். சினிமாவும் அரசியலும் ஒன்று சேர்ந்தே இருக்கும் அப்படின்ற உண்மை பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டு மட்டும் இல்லை, இந்தியா மட்டும் இல்லை, உலகம் பூரா இருக்கிற ஒரு வரலாறு. ஸோ தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் புரட்சி தலைவர் MGR அவர்கள் பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழுல சீஃப் மினிஸ்டர் ஆயிராரு. ஸோ அதுல இருந்து பத்து வருஷம் கிட்டத்தட்ட ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழு மட்டும் பார்த்தீங்கன்னா அவர் தான் சீஃப் மினிஸ்டரா இருக்காரு. ஒரு பத்து வருஷம் ஒரு மிக ஸ்ட்ராங்கான பொலிட்டீஷியனா அவர் தமிழ்நாட்டில் இருந்திருக்காரு. இவரை அடுத்து பார்த்தீங்கன்னா Jayalalithaa அம்மையார் அவங்க வராங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒண்ணுல இருந்து ஏன் இரண்டாயிரத்தி பதினாறு அவங்க மறைகிற மட்டுமே பார்த்தீங்கன்னா அவங்க அரசியல்ல ஒரு ஸ்ட்ராங்கான பொசிஷன்ல தான் இருந்திருக்காங்க. கிட்டத்தட்ட ஆறு முறை பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டு சிஎம்மா இருந்திருக்காங்க. அதன் பிறகு பார்த்தீங்கன்னா ஆந்திரால என்டிஆர் அவர்கள் பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டுல சிஎம் போட்டிக்கு நிற்கிறாரு. ஒன்பதே மாசத்துல, அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூணுல பார்த்தீங்கன்னா அவரு ஆந்திராவோட சிஎம் ஆகுறாரு. கிட்டத்தட்ட மூணு முறை பார்த்தீங்கன்னா அவர் ஆந்திராவுக்கு சிஎம்மா இருந்திருக்காரு. இதன் பிறகு பார்த்தீங்கன்னா இந்தியா வைல்ல அமிதாப் பச்சன் அவர்களும் என் பொலிட்டிக்கல வந்து என்ட்ரி கொடுத்திருக்காரு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலுல பார்த்தீங்கன்னா காங்கிரஸ் எம்பி ஆயிருக்காரு. மூணு வருஷத்துக்கு அப்புறம் அவர் ரிசைனும் பண்ணியிருக்காரு. ஸோ இதை தொடர்ந்து பார்த்தீங்கன்னா வேர்ல்டு வைட்ல, அதாவது ஹாலிவுட் ஸ்டார்ல பார்த்தீங்கன்னா ரோனல்ட் ரீகன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒண்ணுல யூஎஸ் பிரசிடென்டா ஆகுறாரு. கிட்டத்தட்ட எட்டு வருஷம் பார்த்தீங்கன்னா அவர் யூஎஸ் பிரசிடென்டா இருந்திருக்காரு. இதை அடுத்து நம்ம எல்லாத்துக்குமே தெரிஞ்ச ஒரு எரனோல் அவர்கள், அவரும் பார்த்தீங்கன்னா கலிபோர்னியா கவர்னரா இருந்திருக்காரு. இரண்டாயிரத்தி மூணுல இருந்து இரண்டாயிரத்தி பதினோரு வரை கவர்னர் போஸ்ட்ல இருந்திருக்காரு. ஸோ இப்போ ரீசனா பார்த்தீங்கன்னா நம்ம எல்லாத்துக்கும் தெரிஞ்சவர் தான் உக்ரைனை சேர்ந்த ஜெலன்ஸ்கி அப்படின்னு சொல்றவர். ஸோ அவரும் பார்த்தீங்கன்னா இப்போ உக்ரைனோட பிரசிடென்டா இது வரைக்கும் இருக்காரு. ஸோ இதுல இருந்தே தெரியுது ஃப்ரெண்ட்ஸ், உலகம் பூரா சினிமாவில் உள்ளவங்க பார்த்தீங்கன்னா பொலிட்டிக்கல இன்வால்வ் ஆகுறது வந்து ஒரு மறுக்கப்படாத உண்மையாக தான் இருக்கு. சரி, ஏன் ஆக்டர்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா உடனே பொலிட்டிக்கு வரணும் அப்படின்னு நினைக்கிறாங்க? இதை பத்தின விஷயம், இதை பத்தின சில பாயிண்ட்ஸ் வந்து இப்போ பார்ப்போம். மொதல் விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா ஃபேன் பேஸ். அதாவது அவங்களுக்கு இருக்கிற ரசிகர் படையை பார்த்தீங்கன்னா அவங்க வந்து ஓட்டர்ஸா ஈஸியா மாற்ற முடியும். ஏன்னா ஏற்கனவே அவங்க ரசிகர் மன்றம் எல்லாம் வச்சிருந்தாங்கன்னா ஸோ அதை வச்சு அவங்கள அவங்கள வந்து ஈஸியா வந்து ஓட்டர்ஸா அவங்கள மாற்றி அவங்களுக்கான ஓட் எண்ணிக்கையை அதிகரிக்க முடியும். ரெண்டாவது பார்த்தீங்கன்னா பப்ளிக் இமேஜ். ஆமா ஃப்ரெண்ட்ஸ், அவங்களோட முகம் வந்து மக்கள் எல்லாத்துக்கும் பரிச்சயமானது. ஸோ அவங்க வந்து தனியா போய் இதுக்காண்டி எந்த ஒரு பேரணியோ இல்லை எந்த ஒரு கூட்டமோ நடத்தியோ அவங்கள அறிமுகப்படுத்திக்க தேவையில்லை. அவங்க ரொம்ப ஈஸியா வந்து மக்கள்கிட்ட போய் ரீச் ஆக முடியும்.
ஸோ மூணாவது பாயிண்ட் என்னன்னு பார்த்தீங்கன்னா மீடியா. ஸோ மீடியா வந்து ஒரு நார்மல் பர்சன் வந்து அவங்கள கவர் பண்ணுறதுக்கும், இல்லை ஒரு நடிகர் அப்படின்னு வந்து அவங்கள கவர் பண்ணுறதுக்கும் ஸோ நிறைய வித்தியாசங்கள் இருக்குது, நீங்களே பார்ப்பீங்க. ஸோ அதனால பார்த்தீங்கன்னா அதுவும் அவங்களுக்கு வந்து ஒரு மிகப்பெரிய பலமாக இருக்குது. இதெல்லாம் ஒரு புறம் இருக்க, நாலாவது பாயிண்ட் என்னன்னு கேட்டிங்கன்னா, அவங்க உண்மையிலே எதற்காக அரசியலுக்கு வராங்க? சில பேர் பார்த்தீங்கன்னா உண்மையிலேயே மக்களுக்கு சேவை செய்யணும் அப்படின்னு நினைச்சு வருவாங்க. உண்மையிலேயே நல்ல எண்ணத்தோட தன்னோட சேர்த்து வச்ச சொத்துக்கள்லாம் நிறைய இருக்கு. ஸோ அதை வந்து மக்களுக்கு இன்னும் பவரோட சேர்த்து உதவி செய்யணும்னு நினைச்சு வருவாங்க. சில பேர் பார்த்தீங்கன்னா தன்னுடைய சேர்த்து வச்ச சொத்தை காப்பாத்திக்கிறதுக்காகவே பார்த்தீங்கன்னா அரசியலுக்கு வருவாங்க. அவங்களோட பிளாக் மணியா இருக்கட்டும், ஸோ அதை வந்து ஒயிட் மணியா மாத்துறதுக்கு, அப்புறம் அவங்களோட சொந்த பிஸ்னஸை இன்னும் டெவலப் பண்றதுக்கு, ஏன்னா அவங்கள்ட்ட பவர் இருக்கு இல்லையா, ஸோ அதை வச்சு இன்னும் டெவலப் பண்றதுக்குன்னு சொல்லி அதுக்காண்டியும் அவங்க வந்து அரசியலுக்கு வராங்க. சரி, இதனால மக்களுடைய நம்மளுக்கு வந்து என்ன பொறுப்பு இருக்கு, நம்மளால இந்த பொலிட்டிக்கல என்ன செய்ய முடியும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, மொதல் விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா, அவங்க ஆரம்பிக்கிற கட்சிக்கெல்லாம் ஒரு கொள்கைன்னு ஒன்று இருக்கும். ஸோ அந்த கொள்கை எல்லாத்தையும் நம்ம வந்து ஆழமா சிந்திக்கணும். இது வந்து உண்மையிலே வந்து ஒரு நல்ல கொள்கையா, இது வந்து இப்போதைக்கு நம்ம யோசிக்க கூடாது, இது வந்து அடுத்த தலைமுறைக்கு நம்ம சேர்த்து யோசிக்கணும். இவங்க கொள்கைக்கு பார்த்தீங்கன்னா அடுத்த வருஷம் அடுத்த தலைமுறை வரைக்கும் அது போகுமா அப்படின்றத நம்ம ஆழமா யோசிக்கணும். அதுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா அவங்க அறிமுகப்படுத்துகிற மேனிஃபெஸ்டோ. ஆமாம் ஃப்ரெண்ட்ஸ், ஒவ்வொரு அரசியல்வாதிகளும் பார்த்தீங்கன்னா முதல்ல வந்தாலும் அவங்களோட மேனிஃபெஸ்டோ வந்து வச்சிருவாங்க. ஸோ அவங்க சொல்றதெல்லாம் நம்ம ஹண்ட்ரட் பர்சன்ட் நம்பிட முடியாது. அது வந்து ரொம்ப லாஜிக்கா இருக்கா, அவங்க வைக்கிறத உண்மையிலேயே அவங்க வந்து அதை அச்சீவ் பண்ண முடியுமா, அதை மக்கள்கிட்ட கொடுக்க முடியுமா அப்படின்றத மக்களாகிய நாம குறிப்பா ரொம்ப யோசிக்கணும். உடனே கண்மூடித்தனமா போயிட்டு ஆஹ் அவங்க சொல்றாங்க செஞ்சிருவாங்க அப்படின்னு நம்ம நம்பக்கூடாது. மூணாவது பார்த்தீங்கன்னா ஃபாலோ அப் பண்ணணும். ஒருவேளை அவங்க ஆட்சியை பிடிச்சா அவங்க சொன்ன அந்த மேனிஃபெஸ்டோவெல்லாம் அவங்க கரெக்டாக சொன்ன டேட்டு டைம்ல நிறைவேற்றுறாங்களா அப்படின்றத பார்க்கணும். முன்ன பின்ன லேட் ஆகுனா பரவாயில்ல ஃப்ரெண்ட்ஸ், ஆனா அதை வந்து சரியா செஞ்சாங்களா, அதாவது அதை நடைமுறைப்படுத்துறாங்களா, அதை எவ்வளோ வேகமாக நடைமுறைப்படுத்துறாங்க, அது எல்லாத்தையும் நம்ம கண்காணிக்கணும். அடுத்து என்னன்னு கேட்டிங்கன்னா நம்மளுடைய பர்சனல் இன்வால்மெண்ட், அதாவது அவங்க கொடுக்குற பிளட் டொனேஷன் இந்த மாதிரி விஷயங்களை போய் கலந்துக்கிறதா இருக்கட்டும், நம்மளா போய் வாலண்டியராக கலந்துக்கணும். நம்மளால என்ன செய்ய முடியுமோ அந்த உதவியை வந்து எந்த ஒரு எதிர்பார்ப்பும் இல்லாம நம்ம வந்து மக்களுக்கு ஒரு தொண்டா நம்மளும் செய்ய முடியும். சரி ஃப்ரெண்ட்ஸ், இதெல்லாம் ஒரு புறம் இருக்கட்டும். இப்ப சினிமாலேருந்து அரசியலுக்கு வரவங்க பார்த்தீங்கன்னா எல்லாருமே ஜெயிச்சிடுறாங்களா அப்படின்னு கேட்டிங்கன்னா இது ஒரு மிகப்பெரிய கேள்விக்குறி தான். ஏன்னா ஃப்ரெண்ட்ஸ், நம்ம MGR அவர்களாக இருக்கட்டும், அவங்க வந்து பத்து வருஷம் வந்து ஸ்ட்ராங்கா ஒரு சிஎம் பொசிஷன்ல இருந்திருக்காங்க. அதை அடுத்து பார்த்தீங்கன்னா அம்மையார் Jayalalithaa அவங்க அவங்களும் ஆறு முறை வந்து சிஎம்மா ஜெயிச்சிருக்காங்க. அதை அடுத்து பார்த்தீங்கன்னா ஆந்திர பிரதேசில் வந்து என்டிஆர் அவங்க பார்த்தீங்கன்னா மூணு முறை சிஎம்மா இருந்து ஜெயிச்சிருக்காங்க. ஸோ இதை அடுத்து பார்த்தீங்கன்னா வேர்ல்டு வைட்ல ஆர்னால்டு அர்னால்டா இருக்கட்டும், அப்புறம் ரீகனா இருக்கட்டும், ஸோ இவங்க எல்லாமே பார்த்தீங்கன்னா ஜெயிச்சிருக்காங்க.
ஸோ இருந்தாலும் ஃபெயிலியரும் பார்த்தீங்கன்னா இருக்க தான் செய்யுது. உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா நம்ம இந்தியாவில் இருக்கிற அமிதாப் பச்சன் அவர்களாக இருக்கட்டுமே, வெறும் மூணு வருஷத்துல பார்த்தீங்கன்னா அரசியல் வேணாம் அப்படின்னு ரிசைன் பண்ணி வெளியாயிருக்காரு. இதை அடுத்து பார்த்தீங்கன்னா நம்ம தமிழ்நாட்டில் வந்து Vijayakanth சாரா இருக்கட்டும், ஏன் நம்ம சிவாஜி கணேசன் சார் கூட இருக்கட்டும், ஸோ அவங்க கூட அரசியல்ல வந்து முயற்சி பண்ணி வந்திருக்காங்க. ஆனா அவங்க நினைச்ச நிலைமையை அடைய முடியாம ஃபெயிலியராகவும் ஆயிருக்காங்க. ஸோ இதுலேருந்து நமக்கு என்ன தெரியுதுன்னா ஃப்ரெண்ட்ஸ், சினிமாலேருந்து உடனே பொலிட்டிக் வந்துட்டா யாராலும் அவ்வளோ சீக்கிரம் ஜெயிச்சிட முடியாது அப்படின்றது நல்லா தெளிவாகவே தெரியுது. சிலர் பார்த்தீங்கன்னா தன்னுடைய ஃபேன் பேஸ் மூலியமா ஜெயிச்சு ஜெயிக்கவும் செய்கிறாங்க. சில பேர் பார்த்தீங்கன்னா அப்படி ஜெயிச்ச இடத்த பார்த்தீங்கன்னா சில லீடர்ஷிப் குவாலிட்டி இல்லாதனால அதை வந்து லூஸ் பண்ணவும் செய்கிறாங்க. இன்னும் ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா லீடர்ஷிப் குவாலிட்டி எல்லாமே இருந்தும், ஃபேன் பேஸ் எல்லாமே இருந்தும் சரியான கூட்டணி அமையாதனால பார்த்தீங்கன்னா அவங்க ஃபெயிலியராகவும் ஆகுறாங்க. ஸோ ஃப்ரெண்ட்ஸ், இது வந்து என்ன தெரியுதுன்னா, அரசியல் என்பது ஒரு தனி மனிதன், அதாவது சினிமாவில் இருக்கிற மாதிரி ஒரு ஹீரோ எல்லாத்தையும் செஞ்சிட முடியுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா முடியாது. இது வந்து கூட்டணி முக்கியம். ஸோ அவங்களுக்கு அமையக்கூடிய தொண்டர்கள், அவங்களுக்கு கீழே வேலை செய்யக்கூடிய தலைவர்கள், இது எல்லாமே ரொம்ப முக்கியம். ஸோ மக்களான நம்மளும் என்னன்னு கேட்டிங்கன்னா வெறும் ஒரு ஹீரோ முகத்தை மட்டும் பார்த்து அவங்க பின்னாடி நம்ம போகக்கூடாது. அவங்க கீழே யார் யார் இருக்காங்க அப்படின்றதையும் நம்ம உன்னிப்பாக கவனிக்கணும். ஏன்னு கேட்டிங்கன்னா என்னதான் ஒரு நல்ல தலைவர் இருந்தாலும் அவங்களுக்கு கீழே வேலை செய்யற தலைவர்கள் வந்து சரியா இல்லைன்னா அவங்க போட ஆர்டர்ஸ் வந்து அவங்க கீழே உள்ளவங்க சரியா செய்ய முடியாது. ஸோ இது எல்லாத்தையும் நம்மளும் கவனத்துல கொண்டு தான் வந்து ஒரு தலைவரை வந்து தேர்ந்தெடுக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ ஃபைனலாக என்னன்னு பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ், சினிமாவில் ஹீரோவாக இருக்கிறது ஈஸியாக இருந்தாலும் அவங்க பொலிட்டிக்கில் ஹீரோவாக ஆகணும்னா அதுக்கு மக்கள் மத்தியில் ஒரு மாற்றத்தை கொண்டு வந்தே ஆகணும். அவங்க மத் அவங்களோட மக்கள் மத்தியிலையும் சரி, மக்கள் மனசுலையும் சரி ஒரு நன்மதிப்பை பெற்றே ஆகணும். அப்பதான் அவங்க வந்து ஒரு நல்ல லீடராக இருக்க முடியும். ஸோ ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நான் கேள்வி உங்கள்கிட்ட கேட்குறேன். நீங்கள் வந்து ஒருத்த ஒரு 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 நடிகர் வந்து சினிமாவுக்கு வராருன்னா அவரோட உண்மையான கொள்கைகள், அவரோட திறமைகள், அப்புறம் அவரோட மேனிஃபெஸ்டோ, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் பார்த்து தான் ஓட்டு போட போறீங்களா? இல்லை அவரோட வெறும் பாப்புலாரிட்டி, அவர் வந்து படத்துல வந்து எவ்வளோ நல்லது செஞ்சிருக்காரு, இப்படி செய்யறாரு, ஸோ வந்து மக்களுக்கும் இப்படி செய்வாரு அப்படின்ற அந்த நம்பிக்கையில வந்து ஓட்டு போட போறீங்களா? ஸோ என்ன செய்ய போறீங்க அப்படின்றத மறக்காம கமெண்ட்ல சொல்லிடுங்க. ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா நிறைய டாட்டா கலெக்ட் பண்ணி கஷ்டப்பட்டு தான் இந்த வீடியோ செஞ்சிருக்கேன். என் வேலையை முடிச்சுட்டு வந்து இந்த வீடியோ வந்து நான் செஞ்சிருக்கேன். ஸோ என் உழைப்பு நீங்கள் என் உழைப்புக்கு நீங்கள் மரியாதை கொடுக்கணும்னு நினச்சிங்கன்னா உங்களுடைய லைக்ஸை சொல்லுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, உங்களோட ஃப்ரெண்ட்ஸ்க்கு வந்து ஷேர் பண்ணுங்கள். ஃப்ரெண்ட்ஸ் ஃப்ரெண்ட்ஸ் அரசியலை பற்றி நம்ம பேச வேணாம், ஆனால் அரசியல் கண்டிப்பாக நம்மளுக்கு தெரிஞ்சிருக்கணும். ஸோ இந்த இந்த வீடியோ வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கணும்னு நம்பி இந்த வீடியோ முடிக்கிறேன். ஸோ பை ஃப்ரெண்ட்ஸ், அடுத்து ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான டாப்பிக்கில் நான் உங்களை சந்திக்கிறேன்.
Flex, diamonds drip.